குடுன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல. அத்தை, தேவையில்லாத சண்டை வருது, விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். இங்க பாரு அன்பு, வர போறியா என்ன சொல்ற? வர முடியாதா? நான் தான் வரலன்னு எத்தனை தடவை தான் அத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்குது. நான் தான் வரல வரல வரலன்னு சொல்லிட்டேன். திரும்பி திரும்பி வர போறியா வர போறியான்னா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. வரலன்னா விட மாட்டீங்களா? இங்க பாரு அன்பு. சரி, எப்பதான் வர? கௌதம், என்னடா நீ அமைதியா நின்றுட்டு இருக்க? கூட்டிட்டு போற ஐடியா இல்லையா என்ன உனக்கு? சும்மா சும்மா இங்கேயே வந்து நீ தான் பாப்ப, நாங்க எல்லாரும் வர முடியுமா? கைக்குள்ளே பேரனை வச்சுக்கணும்னு நாங்கள் எல்லாம் ஆசைப்பட மாட்டோமா என்ன? இங்க பாருப்பா, எனக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரே ஆசை. நீ என்ன சொல்ற சொல்லி. உன் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு வரியா என்ன?
அன்பு, எப்பதான் வர ஐடியா?
கௌதம், நானே நாளைக்கு தீபாவளினா இன்னைக்கு வரேன், சரியா? அப்புறம் என்ன, தீபாவளிக்கு தானே வர சொன்னியா, வந்துட்டேன், வர்றேன். இடி, அதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கே. அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நானே 2 மாசம் கழிச்சு தான் வரணும்னு யோசனையில இருக்கேன். நீங்க அதுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் நாளைக்கு தீபாவளின்னா இன்னைக்கு தான் வருவேன். பாத்தியாடா, என்னமோ பண்ணு. சரி, சாப்பாடெல்லாம் கீழே தள்ளி விட்டீங்களாமே, எதுக்கு அத்தை? சாப்பாடு சாப்பாடு மாதிரி இருந்தால் சாப்பிடறதுக்கு தோணும். கீழே கொட்டுற மாதிரி தான் இருந்துச்சு, அதான் ஒரேடியாக கீழே கொட்டி விட்டேன். இதில் என்ன இருக்கு? சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இல்லாம என் மனசு மக்கள் எல்லாம் சாப்பிட்டோம். உங்களுக்கு மட்டும் அதிசயமா அது வேணுமோ கலந்து அதை கலக்கல போல எங்க அம்மா, அதான் உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என்ன கலக்கல? என்ன கலக்கல? என்னடி கலக்கல? வாய் ஓவரா பேசாத சொல்லிட்டேன். இங்க பாரு, நாளைக்கு தீபாவளின்னு இன்னைக்கு காலையில வந்து நிற்கணும் வீட்டில். அதை விட்டுட்டு எப்போது எடக்கு முடக்கு பண்ணிட்டு இங்கே தான் இருப்பேன் இங்கே தான் இருப்பேன்ட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க. நான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் திரும்பி திரும்பி எதுக்கு சொல்லிட்டு இருக்கிய? வந்துடுவேன், தீபாவளிக்கு கரெக்டாக அங்கே வந்துடுவேன், போங்க. அதுவும் அப்போ எப்படியோ அப்படிதான். பாத்தியடா பாத்தியடா பாத்தியடா, அப்போ எப்படியோ அப்படிதானா? அப்படின்னா நீ என்ன சொல்ல வர்ற? அப்போ எப்படியோ அப்படித்தானா? புரியலையே. புரியலல்ல, புரியாம இருக்கட்டும், போங்க. என்னமோ சொல்லு. வர மல்லிகா, போடி போலாம். கௌதம், அதான் மேடம் சொல்லிட்டாவ, நாங்கள் போகிறோம், போடி போகலாம். ஆ சரிம்மா. அன்பு போயிட்டு வரேன். அன்பு செல்ல பையன், அத்தை பாய்டா, போயிட்டு வரேன். அத்தை இன்னொரு நாள் கண்டிப்பாக உன்னை பார்க்குறதுக்காக அத்தை நான் வருவேன், சரியா? Okay bye. Kousi, ஊருக்கா போகிற? ஆமாடி, நேற்று வந்தேன், அப்புறம் ஊருக்கு போகாமல் அதான் கிளம்பி. ஃபங்க்ஷனுக்கு உன் வீட்டுக்கார் வரவே இல்லை. வரேன் தாண்டி சொல்லியிருந்தாரு, நானும் வர சொல்லிட்டு தாண்டி வந்தேன், ஆனால் வரவே இல்லை. அதான் என்னன்னு தெரில. சரி சரி போங்க, நீ எப்படி வரையோ அது மாதிரி தான் நாங்களும் வருவோம். நீ ஒரு ஆள் தானே வந்த, அதே மாதிரி நான் ஒரு ஆள் தான் வருவேன். என் வீட்டுக்காரெல்லாம் வர சொல்ல. எடி, என்னடி இப்படி சொல்லிட்ட? உன் வீட்டுக்கார் என் தாய், என் அண்ணன்டி, என் குழந்தைக்கு தாய் மாமண்டி, வந்துதானே ஆகணும். பொசுக்கு நீ இப்படி சொல்லிட்ட. ஏண்டி நீயே சொல்லு, என் குழந்தைக்கு தாய் மாமன் இருக்கா? இல்ல இல்ல, உன் வீட்டுக்காரர் தானே அந்த முறை தானே வேணும், அதை சொல்ல மாட்டேங்கிறா. சரி சரி சரிடி, நான் சொன்ன தப்பு தான், சரி மன்னிச்சுக்கோ. வரேன் மல்லிகா சித்தி, வரேன் முத்தலகத்தை, போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, போமா போகலாம்.
கௌதம், இங்க ஒரு நிமிஷம் வாயேன்.
என்ன சொல்லு.
எங்க அம்மா கிட்டலாம் நல்லா வாய்க்கு வைக்கணையா, அத்தை இங்கே இருக்கட்டும் அத்தை, அங்கே போனால் அன்புவால வேலையே பார்க்க முடியாது அத்தை, அன்பு பாவம் அத்தை, இங்கே இருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படித்தா இப்படித்தா 2 மாதம் என்ன 3 மாதம் இருக்கட்டும், ஆஹா ஓஹோன்னு அடிச்சு விட்டுட்டு இருந்த. இப்போ உங்கள் அம்மா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னதும் உடனே ஏ கிளம்பு அன்பு கிளம்பு, தீபாவளி வந்துருச்சு அன்பு கிளம்பு கிளம்புன்றா. என்ன அன்னைக்கு என்ன நடி பாப்ப? அவங்க இல்லாத டைம்ல அப்போ என்கிட்ட நடிச்சிட்டு இருக்கியா? அவங்க இருக்க டைம்ல ரியலா இருக்கியா? சொல்லுடா சொல்லு. ஏன் அத்தாச்சி அழுதுட்டு இருக்க? இது ஒரு விஷயமா? போ எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். புருஷன் முண்டாட்டி சமாச்சாரம் என்னத்தையோ பேசிக்கிட்டு இருப்பாவ, நமக்கு எதுக்கு வம்பு? போ அத்தாச்சி போய் அதெல்லாம் எடுத்து வைப்போம். எவ்வளோ திமிரு பிடிச்சோ தூக்கி தூக்கி தள்ளி பந்தாடிட்டு போயிட்டா எல்லாம் கேனியமாக கிடக்கு. போ பார்ப்போம். மல்லிகா, இவங்க ரெண்டு பேரும் என்னமோ சண்டை அடிச்சிட்டு கிடக்குறாங்களே மல்லிகா, அவங்களுக்கெல்லாம் வேற வேலை என்ன? நீ வா நம்ம போ.
சரி விடு, அது கோவமாக திட்டிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்மளும் அது வழியிலே போகலான்னு தான் நான் ரெண்டு அதட்டுற மாதிரி அதட்டினேன். அது சொன்னாப்புல உடனே நான் உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன்னா என்ன? அப்படியெல்லாம் கிடையாதுடி, சும்மா அப்படி ஒரு சீன் தான், வேற ஒன்றும் இல்லை. அப்போது தீபாவளிக்கு முத நாள் நீ வர, கரெக்டா?
ஆ நல்லா வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கியே, சான்ஸே இல்லைப்பா. அதான் உங்கள் அம்மா கிட்ட முன்கூட்டியே வந்தாதான் உண்டுன்னு சொல்லிட்டேன், வந்தாதான் நிச்சயம்னு சொல்லிட்டேன் சரியா? அதனால உங்கள் அம்மாவை எல்லாம் என்னை எதிர்பார்க்க வேணாம்னு சொல்லிடு. அது பாட்டுக்கு நான் வருவேன் வருவேன்னு வாசலை பார்த்துட்டு இருக்காம, ஏன்னா அதுக்கு வேலை வெட்டி பார்க்கணும்ல, அதுக்கு அதை ஏற்பாடு பண்ணு.
ஏ அதுக்கெல்லாம் இல்லை அன்பு, நீ இல்லாட்டியும் அம்மா எல்லா வேலையும் சூப்பராக பார்த்துட்டு தான் அன்பு இருக்கு.
யாரு? உங்கள் அம்மா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். போ, ரொம்ப சவுண்டு விடுற, கோவம் அவ்வளோ வந்துச்சு, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இல்லைன்னா அப்போவே உனக்கு செம்ம ரெண்டு விழுந்துருக்கும். சித்தி சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட இஷு. ஏன் சித்தி ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? லெக் பீஸா போட்டிருக்காமா குழம்புல? ஆ நான் சாப்பிட்டேன் ஐஷு, முன்னாடியே சாப்பிட்டேன்டா, நீ ஓகே சித்தி, பார்க்கவே எம்மியா இருக்கு. நீங்க வச்சுக்கலாம் அம்மாவா சித்தி? நானா இந்த அளவுக்கு எம்மியா பார்க்கறதுக்கு வைக்க போறேன், உங்க அம்மா தான் வச்சாங்க ஐஷு. ம் ஓகே சித்தி. சித்தி குட்டி பையன் எங்க? அம்மா அன்புக்கா பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? அவங்க பையன் பேரு அன்பரசு. அன்பரசா? ஓ, அந்த அக்காவோட பேர் அன்பு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு அன்பரசுன்னு வச்சுட்டாங்களோ? அதுவும் நல்லா தானே இருக்கு சித்தி, சூப்பர் தான் அந்த பேரும் கூட, பரவாயில்லையே. ஆ ஆமாம்மா, இதுவும் நல்லா தான் இருக்கு சித்தி. அப்புறம் அவங்க வீட்டில் சண்டையாம்ல, முல்லை பெரியம்மா அவங்க அப்பா பேரை வைக்கலன்னு. அப்படியா? ம் ஆமாம்மா, சண்டை தான். அவங்க அப்பா பேரை வைக்கலன்னு சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அன்பும் கௌதமும் வேற இந்த பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஓ அப்படியா? ஆ ஆமாம் ஐஷு, நீ சாப்பிடு. ம் ஓகே சித்தி. ஐசு, ஆ என்னம்மா இப்போதான் சாப்பிட்றியா? இப்போதான் வந்தியா? ஆமாம்மா, காலேஜ் விட்டு இப்போதான் வந்து. சரிம்மா, லெக் பீஸ் எடுத்துக்கிட்டியா?
நாலு எடுத்துக்கிட்டியா? சரி சரி, சாப்பிடு. என்ன அவங்க சாப்பிட்டாங்களாவா? எவகம்மா? உங்க சித்தி தான். அருவி சித்தியா? சாப்பிட்டாங்களாமே. ம், சரி சரி. தம்பியை காணோம், தம்பி எங்கேயா? தம்பியா? தெரியல, நான் இப்பதான் வந்தேன். ஆமா, நீ எங்க போயிட்டு வர? அன்பக்கா வீட்டுக்கு தான், பேர் வைக்கிறதுக்கு சொல்லியிருந்தாங்கல்ல முத போல, இப்பதான் போயிட்டு வர்றேன். ஆ சரிம்மா. சித்தி, அம்மாக்கு உங்களுக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஐஷு. என்கிட்ட மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க. அம்மாக்கு உங்களுக்கு எதுவும் சண்டையா? ஆஹா, அப்படியெல்லாம் இல்லையே. அப்புறம் என்ன உங்ககிட்ட சாப்பிட்டியா தம்பி எங்கன்னு கேட்காம என்கிட்டயே அம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க? பொய் சொல்லாதீங்க சித்தி, அம்மாக்கு உங்களுக்கு ஏதோ நடந்திருக்கு, என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படிதானே? இல்லை ஐஷு, அதெல்லாம் இல்லை. பார்க்கறதுக்கு ஆள் எப்படியோ போல இருக்கீங்க, சோகமா இருக்கீங்க. ஏன் சித்தி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, என்னதான் நடந்துச்சு? ஒன்றும் இல்லை ஐஷு, நீ சாப்பிட்றீ. ஐசு, ஆ என்னம்மா, இன்னும் சாப்பிடல போல உங்க சித்தி? அப்படியே இருக்கு குழம்பு சோறெல்லாம். ஏன் சித்தி சாப்பிடலையா? ஆ சாப்பிட்டேன். ஏம்மா சித்தி சாப்பிட்டேன்ல சொல்றாங்க, நீ என்ன சாப்பிடலன்னு சொல்ற? இல்லடி பொய், சாப்பிடல. ஏன்னு கேளு. ஏன் என்கிட்டே கேட்டுட்டு இருக்க? ஏன் நீ கேட்க மாட்டியா சித்தி கிட்ட? சித்தி கிட்ட என்னமோ நீ பேசாத மாதிரி என்னையவே கேளு, அதை கேளு இதை கேளுங்கிற. கேளுன்னா கேளு, அதை விட்டுட்டு என்னைகிட்ட சொல்லாத. கேளு, ஏன் சாப்பிடலையா? சித்தி நீங்க உண்மைக்குமே சாப்பிடல, உங்களுக்கு அம்மாவுக்கு ஏதோ நடந்திருக்கு, ஆனா என்கிட்ட எதுவும் சொல்லவும் மாட்டேறீங்க. என்னதான் பிரச்சனை? ஐசு, எனக்கு பசிக்கலடி, அதனால தாண்டி சாப்பிடல. சித்திக்கு பசிக்கலையாம்மா, அதனாலதான் சித்தி சாப்பிடலையா? பொய் தான், நல்ல பொய். பொய்யா? என்னதான் சித்தி பிரச்சனை? அக்கா என்ன என்ன என்ன? இங்க வாரு, நமக்குள்ள சண்டை வம்பு அப்படின்னா நமக்குள்ள இருக்கணும். அதை விட்டுப்புட்டு சாப்பாடு மேல கோவத்தை காமிச்சுக்கிட்டு சோறு வேண்டாம், எனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம்லாம் இருக்கப்படாது. இந்தா ஆ வாங்கிக்க. சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கியா சாப்பிடல சாப்பிடலன்னு? ஆ வாங்கிக்கடி. ஆமா, நீங்க எல்லாம் பேசுவீங்க, எல்லாம் திட்டுவீங்க, ஆளுங்களுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு மாதிரி பேசுவீங்க. எல்லாம் பேசிட்டு நீங்கள் சமைச்சதை மட்டும் நான் போட்டு வச்சு சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தா நியாயமா? இல்லை அப்படி சாப்பிடலாமா என்ன நீங்கள் சமைச்சதை அவ்வளோ பேச்சு திட்டு வாங்கிட்டு? போங்கக்கா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ப்ளீஸ் கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு சாப்பிட்ற ஐடியா இல்லை, சாப்பிடவும் பிடிக்கல, வேண்டாம். அட ரொம்ப தான் கோச்சுக்குவ அப்படியே. பொடி ஆ வாங்கிக்கன்னா வாங்கிக்க, அதை விட்டுப்புட்டு பிடிக்கல சாப்பிடலன்ட்டு. ஆ வாங்கிக்கடி, உனக்கு பிடிச்ச லெக் பீஸு தானே, உங்கள் மாமா வாங்கிட்டு வர சொன்னேன், இந்தா. நினச்சேன் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சேன், அதே மாதிரி தான் நடக்குதா? சரிதான், அதான் அவங்க சாப்பிட்டாங்களா, அவங்க என்ன பண்ணாங்க ஏது அவக அவகன்னு எங்கள் அம்மா இழுக்கும் போதே எனக்கு தெரியும், ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரியே நடந்துருச்சு. சரிதான் சித்தி, சாப்பாட்டுலலாம் கோவத்தை காமிக்காம சாப்பிடுங்க சித்தி. இல்லை ஐஷு, உங்க அம்மா என்னை திட்டிகிட்டே இருந்தாங்க ஐஷு. நான் பண்ணவே இல்லைக்கான்னு கெஞ்சுறேன் ஐஷு. இல்லை நீ தான் அப்படிங்கிற மாதிரியே பேசினாங்க ஐஷு. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நினச்சி பாரு. அதனால தான் நானும் அமைதியாகவே இருக்கேன். ஆனாலும் அன்பு வீட்டுக்கு வந்தும் என்னை திட்டுறாங்க ஐஷு. அதான் என்னால் தாங்கிக்கவே முடியல, அதான் அழ ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா. சரி விடு சித்தி, அம்மா தானே, ஏமா சித்தியை திட்டுற? சித்திக்கு எல்லாமே நீ தான் நினச்சிட்டு இருக்கு. நீ இங்கே சித்தியை நல்லா பார்த்துக்கிற வேண்டிதான். சித்தி அவங்க அம்மா வீட்டுக்கு கூட போக மாட்டேங்கிறாங்க. அப்படிப்பட்ட சித்தியை பிடிச்சி சும்மா திட்டலாமா? அதுவும் நம்ம வீட்டில் பேசுறது ஓகே, அதையும் அன்பு அக்கா வீட்டில் போயெல்லாம் திட்டிட்டு இருக்க. என்ன பண்ணுறது, கோவம் தான் தாங்க முடியல. இந்த கோவம் எங்கே இருந்து தான் அந்த வந்துச்சோ தெரியல. ஆமாம், அதுதான் தாங்க முடியாமல் கண்டதையும் பேசிட்டு வாய் தொணனு இருக்கு. சரி விடுடி அருவி, இப்போ இது என்ன சொல்லிவிட்டேன்னு இவ்வளோ கோவம் உனக்கு? சரி விடு, இந்தா ஆ வாங்கிக்க. போய் சோத்து பானையை குழம்பு சட்டி பார்த்தோன்னு பிள்ளை சாப்பிடலன்னு எனக்கு ஒரே இது தாங்க முடியல. அதுதான் உடனே சோத்தையும் குழம்பையும் ஊற்றிக்கிட்டு வந்துட்டேன். இந்தா நீ சாப்பிட்டாதான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். இப்படி சாப்பிடாம கிடந்தா எனக்கு சங்கடமாக இருக்குல்ல. இந்தா ஆ வாங்கிக்க. ஐஷு எனக்கு வேண்டாம், கொண்டு போக சொல்லுடி. எனக்கு தோணுச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்கிறேன். அவங்க என் கூட எப்படி சண்டை போட்டாங்களோ அதே மாதிரியே இருந்துட்டு போட்டோம், பரவாயில்ல. பேசவும் வேணாம். பேச வேணாமா? நிஜமா சொல்லுங்க, எங்க அம்மா மூஞ்சியை பார்த்து சொல்லுங்க. அக்கா நீங்க பேசாதீங்க அப்படின்னு எங்க அம்மா மூஞ்சியை பார்த்து சொல்லுங்க சித்தி பார்ப்போம். உண்மையை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே சித்தி உண்மையாக தான் ரியலாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க பார்ப்போம். நிஜமா எங்கள் அம்மா கூட பேசாமல் இருக்க மாட்டீங்க, இருந்துருவீங்க அப்படிதானே? ஐஷு அந்த அளவுக்கு மனசை கஷ்டப்படுத்திட்டாங்கடி அக்கா. இப்போ என்ன சொல்லுடி, இப்போ என்னடி உனக்கு? பேசுனது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தயவு செஞ்சு சாப்பிடாம இருக்காத, வாங்கி போங்கக்கா. இந்த விஷயம் உங்களுக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையவே கிடையாது. இது பெரிய பெரிய விஷயம். எனக்கு அந்த அளவுக்கு மனசை காயப்படுத்திடுச்சுக்கா. நீங்கள் வேணா இது சாதாரணம் அப்படின்னு நினைக்கலாம். இங்கே பாருங்கக்கா, இனி ஒரு நாள் இப்படி பேசாதீங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், எங்கே வேணாலும் சத்தியம் பண்ணுறேன், எனக்கு அவர் வாங்கிட்டு வந்தது தெரியாதுக்கா. ரெண்டு பேருமே இவ்வளோ மாறி மாறி உள்ள பாசத்தை வச்சுட்டு ஏன்னா வெளியில் கோவத்தை காமிச்சிட்டு இருக்கீங்களோ தெரியல. சித்தி விடுங்க சித்தி, அம்மா எப்பவும் இப்படி தானே, அப்புறம் அடுத்த நிமிஷமே டோட்டலாக பைசா வந்துடுவாங்க. சரி அருவி, இனிமே இப்படி பேச மாட்டேன்டி. ஏதோ ஒரு கோவத்தில் பேசி தொலைச்சிட்டேன்டி, விட்டு தொலையேன், இனி பேச மாட்டேன். இந்தா அக்கா கிட்ட வாங்கிக்கோ. ம் சரிக்கா.